நாட்டில் நிகழும் பல பிரச்சனைகளிலிருந்து பிரதமர் Modi தப்பி ஓடுகிறார் என Congress கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. பிரதமர் Modi ஜூலை 2 முதல் 9ஆம் தேதி வரை அர்ஜென்டினா, பிரேசில் உள்ளிட்ட 5 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மேலும் பிரேசிலில் நடக்கும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிலும் பிரதமர் Modi பங்கேற்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் Modi மேற்கொள்ளும் மிக நீண்ட வெளிநாட்டு பயணம் இதுவாகும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் கானா நாட்டிற்கு முதன்முறையாக பயணம் மேற்கொள்கிறார். இந்நிலையில் பிரதமரின் இந்த நீண்ட வெளிநாட்டு பயணத்தை Congress கடுமையாக விமர்சித்துள்ளது. இது தொடர்பாக Congress பொதுச் செயலாளர் Jairam Ramesh, அடிக்கடி வெளிநாடு பயணிக்கும் பிரதமர் Modi 5 நாடுகளுக்கு 8 நாள் பயணத்தில் ஈடுபடுகிறார். நாட்டையே பதற வைக்கும் முக்கிய பிரச்சனைகளில் இருந்து பிரதமர் Modi தப்பி ஓடுகிறார் என விமர்சித்துள்ளார். மேலும் பிரதமர் Modi மீது பல குற்றச்சாட்டுகளையும் Jairam Ramesh அடுக்கியுள்ளார். பிரதமரின் முடிவுகள் காரணமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பின்னடைவு ஏற்பட்டதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்ததாகவும், பெஹல்காம் தாக்குதல் நிகழ்ந்த 70 நாட்களுக்கு மேலாகியும் பயங்கரவாதிகளை நீதியின் முன் நிறுத்த தவறிவிட்டனர் என்றும் Jairam Ramesh அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்.